கோயம்புத்தூரில் ஒரு அகம் கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த அகத்துக்கு வந்து சிவமகா வாலைச்சித்தர் அகம்னு பேர் வைக்கணும்னு விரும்புகிறாப்படி. அந்த அகத்தில் வந்து பச்சாபாளையம் கிளைச்சபை இயங்கிட்டு இருந்தது. அது நம்ம வந்து வீடு சேல் பண்ணதுனால இவர் வீட்டு மேலே பிரபஞ்ச சபை அமைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் இது பண்ணி அமைச்சு கொடுக்கறதுக்கு ஆசி வேணும்னு கேட்டு நிற்காங்க.
ஓம் அகத்தீசாய நமக. சிவமா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி.
பிரபஞ்ச மகா சபைதனில் ஏற்றம் கொண்டு தலைநிலை கிளைச்சபையாம் திருச்சி மாநகரில் நடந்த ஏற்றம் கொண்ட ஜெகநாதன் என்னும் அற்புதமான அத்தகைய சீடனுடைய இல்லமதிலே நடைபெற்ற சற்சங்க நிகழ்வில் அழைத்த கணம் இச்சீடன் அழைத்த கணம் கிளைச்சபை ஆசான் அழைத்த கணம் வந்து நின்று அமர்ந்து உரை ஒரு உரை சிவமகா வாலைச்சித்தன் உரை கேட்டு நற்சீடனாக எமை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அங்கு வினவி சீடனாக வலம் வருகின்ற முதன்மை சீடனை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை அத்தகைய நாமங்கள் வழங்குகின்ற நிலை, அகத்தியன் அகம் சிவமகா வாலைச்சித்தன் அகம் என்று நாமங்கள் வழங்குகின்ற நிலை, பிரபஞ்ச மகாசபையினுடைய நிர்வாக நிலைகளை தன் கரமதில் ஏற்று நடத்தி வருகின்ற சிவமகா வாலைச்சித்தனுடைய ஒப்புதலுக்கு அகத்தியன் யாம் இதனை அனுப்பிவிடுகின்றோம் என்று உரைத்து மகிழ்ந்து அமர்ந்து.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
நீங்கள் வந்து பணி செய்தியை சிவமகா வாலை சித்தன் மேலே வச்சிருக்கிற அன்புக்கு மரியாதைக்கு எல்லாம் இது பண்ணிக்கிட்டு இன்புற்று வாழ்க, அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம் அப்படிங்கிற வார்த்தை பதிச்சுட்டு அதுக்கு பிறகு வச்சு சிவமகா வாலை சித்தன் இல்லங்கிறத வச்சுக்கோங்க.
சரி, ஆனந்தமே அகத்தியம் வாலை சித்தரா
அகத்தீசாய நமக அப்படிங்கிற நாமத்துக்குள்ள சிவமகா வாலை சித்தன் தேவாய நமகவோ ஏதோ ஓம் அகத்தீசாய நமக அப்படிங்கிற பெரிய வார்த்தைக்குள்ள உள்ளுக்குள்ள சின்ன வார்த்தையாக சிவமகா வாலை சித்தன் தேவோய நமகவோ இல்லாட்டி
தேவாய
இவன் தானடா சீடன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
சிவமகா
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
என் நிலை கண்ட பொழுதும் தன்னிலை என் நிலைக்கு உயர்ந்த பொழுதும் என் நிலையை மறவாது எமக்குள் அவன் என்ற தத்துவத்தினை உலகோர்க்கு பறைசாற்றுகின்றானே அற்புதமான பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஈடு இணையில்லா வாழும் குருவை வாழ்த்துகின்றோம் அகத்தியன் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
என் நிலை பெற்ற பொழுதும் தன் நிலையில் என் நிலை உயர்நிலை கண்ட பொழுதும் ஆற்றலோடு கற்றுக் கொடுத்தவனை வளம் வர வைத்தவனை பிரபஞ்ச ஆற்றலை பெற வைத்தவனை சிவத்தினை மறவாது வளம் வருகின்ற சீடனே உம் சபை நீடூழி நிலைத்து நின்று சிரஞ்சீவி நிலை கொண்டு வளர்கவென்று வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்னும் எப்பவுமே வந்து ஓம் அகத்தீசாய அது ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு, உங்கள்கிட்ட இப்போ சொல்லுதோம். அது சித்தசபையில் அப்படி தான் எழுதணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. எங்கே யார் எழுதினாலும் ஓம் அகத்தீசாய நமக அப்படிங்கிறத நாமத்துக்குள்ளே சிவமகா வாலை சித்தன் தேவாய நமகோ இல்லாட்டி திருவடிகள் போற்றியோ இல்லாட்டி நமகவோ எழுதி இன்னும் எல்லாரும் வடிவமைக்கணும் அப்படின்னு இந்த தருணத்தில் அகத்தியர் முன்னிலையில், விஸ்வாமித்திரர் முன்னிலையில், அகத்தியரை தெரியாத ஆள் கிடையாது, அகத்திய நாமம் இல்லாத இடம் கிடையாது, அகத்திய நாமத்தை ஜெபிக்காத ஆள் கிடையாது. ஆனால் யுகம் மாற்ற நிகழ்விற்காக சிவசபை உலகம் அறியணும், சிவமகா வாலை சித்தனோட நாமமும் தெரியணும். அதனால் அகத்தியத்துக்குள்ள சிவமகா வாலை சித்த நாமம் சீடர்கள் எங்கே ஓம் அகத்தீசாய நமகன்னு போட்டாலும் அதுக்குள்ள சிவமகா வாலை சித்தன் திருவடி எப்படி தேவாய நமக அது அகத்திய பெருமானே சொல்லுவார். அப்படி போட்டு வடிவமைச்சுக்கோங்க. அது என்ன சபையிலையும் அது ஒரு நிலையாக அது பொறிக்கப்படும், சபை வாசல்லையும் அந்த நிலை பொறிக்கப்படும் சொல்லி அந்த இன்புற்று வாழ்க, அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியங்கிற இடம் கிடைக்கிற இடங்கள்ல எல்லாம் சிவசபை சீடர்கள் அந்த உலகம் பொழுது அந்த நாமம் ஜபிக்கணும். இந்த சிவசபையும் எல்லா இடங்கள்லையும் பரவணும். சிவமகா வாலை சித்தனோட பிறப்பும் எல்லாருக்கும் தெரியணும். அப்போ தான் கலியுக மாற்றம் நிகழ்கிறதுக்குண்டான அற்புதமான பயணம் தொடங்கும் அப்படிங்கிற சொல்லி சிவசபையோட ஒரு பெரு வளாகம், ஒரு பெரும் ஒருங்கிணைப்பு, ஒரு பெரும் வடிவமைப்பு, பிரபஞ்ச வடிவமைப்பாக இப்போ இந்த இடத்துல சின்னதாக தொடங்கியிருக்கு. ஓம் அகத்தீசாய நமக அப்படிங்கிற நாமம் உயர்வாக நம்ம சபையில் கருதப்பட்டாலும் சிவமகா வாலை சித்தன் அதுக்குள்ளே இருந்தால் தான் சிவசபையோட ஆற்றல் வெளி உலகுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும் ஆசான் இருக்கும்போதே சிவசபையை வடிவமைச்சிடணும். இயல்பில் இருக்கும்போது, ஏன்னா எப்பவும் இருந்துக்கிட்டு தான் இருப்போம், அது வேறு விஷயம். சூட்சமத்தில் இயல்பில் இருக்கும்போதே அதுக்கு தான் இவ்வளவு வேகம், இவ்வளவு உத்தியோகம் படுதாங்க சீடர்களெல்லாம். ஏன்னா இது எத்த பெரிய பணி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும், அகத்திய பெருமானுக்கு தெரியும், விஸ்வாமித்திரருக்கு தெரியும், பிரபஞ்சத்துக்கு தெரியும், சீடர்களுக்கு ஓரளவுக்கு தெரியும், உணர்ந்த சீடர்களுக்கு. ஏன்னா கலியுகங்கிறது எத்த பெரிய மாற்று நிலை அப்படிங்கிறது சிவம் உணர்ந்த நிலை, சிவத்தை உணர்ந்த சித்தர்கள் உணர்ந்த நிலை. அதை எதிர்த்து போர் செய்யணும் அப்படிங்கிறது லேசுப்பட்ட விஷயங்கள் கிடையாது. கால் போனாலும் கை போனாலும் மானம் போனாலும் மரியாதை போனாலும் சொந்தம் போனாலும் பந்தம் போனாலும் உடன் பிறப்புகளே போனாலும் உயிராக நேசிக்கக்கூடிய எல்லா வாரிசு நிலைகளே வேறறுத்து நின்ற போதும் கூட விடாமல் பிரபஞ்சத்தை மாற்றி ஆகணும், கலியுகத்தை மாற்றி ஆகணும் அப்படிங்கிறதோட முற்றும் துறந்தவனல்ல நீ, முழுவதும் துறந்தவன் நீன்னு திருமப்பெருமான் சொன்ன மாதிரி இங்கே சிவசபையில் இருக்க சீடர்கள் எல்லாம் உறுதிமொழி எடுத்துக்கிட்டு பிரபஞ்சத்துக்கு செய்யணும், பிரபஞ்சம் நமக்கு செய்யும். இப்போ சிவசபைக்கு பிரபஞ்சம் செய்யலையா? நினச்ச இடங்கள்ல இப்போ சின்ன ஒரு நகர்வு, சின்ன ஒரு நகர்வு, எளிமையான நகர்வு, ரொம்ப எளிமையான நகர்வு தான் இந்த நகர்வு. இன்னும் பேராற்றலோட கணங்களெல்லாம் எழுந்திருச்சு நிற்கி பயணப்படும் போது ஒரு சகடைக்கு பின்னாடி ஓராயிரம் சகடை, எத்தனையோ மாற்று வேற்று நிலைகள் போகிற கான்வாய்ன்னு சொல்லக்கூடியது தேவ கான்வாய், சித்த கான்வாய், சிவமகா கான்வாய் எல்லாம் இது பின்னாடி அங்கங்கே சந்து பொந்தில் இருந்தெல்லாம் வாகனங்கள் புறப்பட்டு வரக்கூடிய நிலைகள் இருக்குது. எந்த நிலைகளும் இதுக்கு எந்த நிலைகளும் இதை கண்டு எதிர நிற்க முடியாத ஒரு நிலைகள். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் அப்படிங்கிறத வார்த்தையை யார் சொன்னாங்களோ தெரியாது. இந்த படை தேவ படை, இது சித்த படை, இது திருமுருகப்படை, இது பரந்தாமன் படை, இது உண்மையின் படை, இதை தர்மத்தின் படை. இது எப்பவும் தோக்கவே தோக்காது, வெற்றி அடைஞ்சிருச்சு. அதனோட சின்ன சின்ன நகர்வுகளை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இயல்பில் பிரபஞ்சம் முழுவதும் உயர் இடத்துல இருந்து உயர் பதாகை ஏற்றி ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற நாமத்துக்குள்ள சிவமகா வாலை சித்தன் நமக என்கின்ற அற்புதமான நாமம் ஈரேழு 14 லோகமும் சூட்சமத்தில் பரவி இருக்கு. அதுக்குள்ள சிவத்துக்குள்ள சிவப்பிரபஞ்சமே சிவம் எடுத்த ஆதி சிவத்தில் இருந்து இதுவரை எடுத்த சிவ ஆற்றல்கள்லாம் அந்த நாமத்துக்குள்ள புதைந்திருக்கு. அதுக்கு முன்னாடி எவ்வாற்றலும் தடையாக நிற்க முடியாது. இயல்பில் எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுத்து இலோகத்தில் இருக்கக்கூடிய வேற்று மாற்று நிலைகளெல்லாம் எப்படி கடந்து வரணும்னு கற்றுக் கொடுத்து படுக்கக்கூடிய பயணப்படுகிற பயணம் அதில் எல்லாரும் கலந்து கொண்டு இணைஞ்சு பயணப்படும் போது நீங்கள் சுபிச்சம் அடைங்க, சுபிச்சம் அடைங்க, குழந்தைகள் சுபிச்சம் அடையும், உங்கள் இல்லறங்கள் சிறக்கும் அப்படின்னு சொல்லதெல்லாம் உங்களோட அச்ச உணர்வை போக்க உங்களை ஒரு தன்னலம் இருக்கக்கூடிய ஒரு நிலையை அதுக்குள்ளே இணைச்சி என்ன எல்லாத்தையும் திறந்துட்டு வந்துருங்க, இழந்துட்டு வந்துருங்கன்னு எப்பவும் சபை செய்யாது. இப்போ அகத்திய பெருமான் அவங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் வச்சுக்கோங்க, எதோடையும் ஒட்டி இருக்காதங்க. அதுக்கு மேலே கொடுக்கக்கூடிய பிரபஞ்சத்துக்குரியது அது எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டவ அனைத்தோடு நல்லா இருந்துக்கோங்க, சந்தோஷமாக இருந்துக்கோங்க, பகிர்ந்துக்கோங்க. அது வந்து பிரபஞ்சம் கொடுத்த கடன், அதை அடைக்கிறதுக்கு தவறிடாதங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுக்க சொல்லலை. இருக்கிறதுல கொஞ்சம், முடிஞ்சதில் கொஞ்சம், உங்கள்கிட்ட இருக்க அது இருக்குது, பொருளாக மட்டும் கொடுக்க முடியும். எல்லாரும் வந்து வசதியானவங்க, செல்வந்தர்கள், 16 நிலைகளும் கொண்டவங்கன்னு சொல்ல முடியாது. இருப்பதை கொடுங்க. இருப்பது அன்பு இருக்குது, கருணை இருக்குது, பரிவு இருக்குது, பண்பு இருக்குது. சொல்லலாம். சிவமகா வாலை சித்தனை பெறுவாங்க, அகத்தியனை போய் பாருங்க, சிவசபைக்கு போங்க, வினைய கழிங்க.
பிரபஞ்சத்துக்கு தொண்டாற்றுங்க, சும்மா இருங்க, எல்லாம் கொடுப்பாங்க. சும்மா இருந்தால் எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரே சபை இச்சபைன்னு சொல்லி இந்த விஷயத்துக்குள்ளே இவ்வளோ விஷயத்தை எதுக்கு சொல்லுதேன்னா, ஏன்னா ஒரு ஆள் ஒரு விஷயத்தை பெறும்போது சபையில் இருக்கக்கூடிய விஷயத்தையும் வாங்கிக்கிடணும் அப்படின்னு பிரபஞ்சத்துக்கு பணியாற்ற பிரபஞ்சமே உங்களுக்கு நாமமாக வந்து நிற்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைந்து பேரானந்தம் அடைந்து எல்லாரும் இன்பட்டிருக்க இது மாதிரி இல்லங்கள் இன்னும் அகத்தியம் அகம் அப்படிங்கிறத அமைக்கக்கூடிய இல்லங்களில் இந்த நாமங்கள் அகத்தியர் பேரை வச்சாலும் ஒன்று தான், சிவமகாவாலை சித்தனோட பேரை வச்சாலும் சொல்லலாம். இந்த வார்த்தைகள் கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஓம் அகதீசாய ஓம் அகதீசாய ஓம் அகதீசாய நாமம் எங்கேயும் ஓங்கி உயர்ந்து உயர் தர்மயுகத்தை மாற்ற ஒழிச்சு கொண்டே இருக்கணும். ஓங்கி உரைக்க எல்லாரும் உரைச்சி உயர் பயணம் மேற்கொள்ள வந்தவங்கெல்லாம் என்ன சொல்லுதாங்க ஏது சொல்லுதாங்க, எல்லாம் சபை சபைன்னு சொல்லுதாங்கன்னா சபைன்னா ஒன்றும் கிடையாது, பிரபஞ்சம், வேறு ஒன்றுமே கிடையாது. சபைன்னா வண்டானத்தில் இருக்கிற கட்டடமோ அங்கே நிற்கிற காரு அந்த கம்மாக்கரையெல்லாம் கிடையாது. பிரபஞ்சம் முழுவதும் இதோட ஆற்றல் பரவப்போகுது. நகரும் சபை நகர ஆரம்பிச்சிருச்சு. குற்றாலத்தில் இருந்து இல்லை திருச்சியில் இருந்து பல எல்லைகளில் இருந்து கோவையில் இருந்து நகர்ந்துக்கிட்டே வருது. இன்னும் பிரபஞ்சம் முழுவதும் நகர்க்கும். கோயம்புத்தூர் ஃபுல்லாக சுற்றும், டெல்லி ஃபுல்லாக சுற்றும், அது என்ன எங்கள் சென்னை ஃபுல்லாக சுற்றும். பெரிய பெரிய நகரங்களிலெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட 100க்கு மேற்பட்ட 1000த்திற்கு மேற்பட்ட கிளை சபைகள் அமைக்கப்படும். இல் சபைகள் லட்சக்கணக்கில் இல் சபைகள் அமைக்கப்படும். பிறகு கலியுகம் மாறாமல் என்ன பண்ணும், களி ஓடத்தான் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை அகத்தியர் சொல்லி உயர்வாக பயணப்பட உன்னதமாக வந்து உங்கள் நெஞ்சுக்குள்ளே ஒரே நாள் ஒரே நொடி பொழுதில் உணர்ந்த சீடர் தரிசனம் கண்டவர் சிவம் உள்புக சிவமகா வாலை சித்தன் வந்து குண்டலினி வழியாக உள்ள ஏறின ஆற்றலை ஒரே நாளில் உணர்ந்த சீடர் அவர் அப்படிங்கிறத அப்பவுமே வந்து தெரியும். இருந்தாலும் எல்லாம் உரையெல்லாம் முடியட்டும், கடைசியில் சொல்லிக்கிறோன்னு சொல்லி மீண்டும் அகத்திய பெருமான்ட்டே உங்களுக்கு சொல்றதுக்கு விட்டுருக்கோம். ஓம் அகதீசாய நமக.
சித்தனவன் உரைக்கின்றவாறு சபை என்பது இயல்பு நிலையில் காண்கின்ற நிலைகள் அல்ல, அது பிரபஞ்ச வடிவம், பிரபஞ்ச தன்மை. அது பிரபஞ்ச வடிவத்தையும் தன்மையையும் அருட்பெருமகா ஆற்றலினையும் தன்னகம் தாங்கி இருக்கக்கூடிய சிவமகா வாலை சித்தன் தான் பிரபஞ்ச சபை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகதீசாய நமக.
அவன்தான் சபை, அவன்தான் ஆதி கைலாய இறை பெருமகா பேலை சிவசூட்சம நூல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதீசாய நம.
அவன் ஒருவன்தான் வாழும் குருவென்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதீசாய நமக.
ஒரு வாழும் குருவானவன் தன்னை நாடி வருவோர்கள் தன் நிலையை அடைய வேண்டும் என்கின்ற அக்கறை நிலையோடு அவன் கரை அகற்றுகின்ற அக்கறையோடு எவன் ஒருவன் வலம் வருகின்றானோ அவன்தான் உண்மையான வாழும் குருவென்று உரைத்து மகிழ்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய சாய நமக.
ஓம் அகதீசாய
ஒவ்வொருவனும் சிவமகா வாலை சித்தனாகத்தான் வலம் வர வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வருகின்ற சீடனோடு வலம் வருகின்ற சீடர்கள் யாவரும் அவனை ஏற்று கொன்று, அவனை ஏற்று தன்னை கொன்று வலம் வருகின்ற சீடர்கள் யாவரும் சிவமகா வாலை சித்தனே என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வலம் வருகின்ற நிலைதனிலே ஒற்றை நிலையில் ஒரு நொடி கணம் அப்பொழுது நிலை சித்தனை உணர்ந்தவனே சிவசபையை கண்டவனே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடர்களும் அந்நிலையே பறைசாற்று நிலை சாதனத்தில் கண்டவுடன் சித்தனிடம் உரையாடலாமா என்று அழைப்பு விடுத்து அவன் கிடைக்காத பொழுதும் மறுபடி மறுபடி அழைப்பு விடுக்கின்ற அற்புதமான உந்துதல் எங்கிருந்து வருகின்றது? உண்மையான சரணாகதி நம்பிக்கை நிலைக்குள் இருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவனை நாடி வந்து அமர்ந்திருக்கின்ற உண்மையான சீடர்களை அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஒவ்வொரு சற்சங்க நிகழ்வும் எதற்காக தொடர்ச்சியாக நிகழ்த்தப்படுகின்றதெனில், ஒரு சற்சங்க நிகழ்வில் இரண்டு உண்மையான சிவமகா வாலை சித்தன் கிடைத்தால் அகத்தியனுக்கு வெற்றி என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனும் சிவமகா வாலை சித்தனாகவே வலம் வர வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கை வாழும் குருவினுடைய பிரபஞ்ச விதியாக வைத்து வலம் வருகின்றவன் உங்கள் குரு என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் அமர்கின்ற தலம் சபை, அவன் செல்கின்ற தடம் சபை, அவன் உரைக்கின்ற உரை சபை, அவன் விடுகின்ற மூச்சு காற்று சபை, அவனுக்குள் இருக்கும் ஆதிகரை பெருமகா சூட்சம நூல் சபை, அவனுக்குள் இருக்கும் அகத்தியன் சபை என்று உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. இங்க வந்து எல்லாரும்.